2014ல இருந்ததை விட இன்னைக்கு உங்க வாழ்க்கை பெட்டரா இருக்கா? ரவீந்திரநாத் தாகூர் கனவு கண்டது போல உங்க மனசு பயமில்லாம இருக்கா? நாட்டு மக்கள் கிட்ட இந்த இரண்டு கேள்விகளை முன் வச்சுதான் Congress தன்னோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கு. இதுல இருக்க டாப் 5 திட்டங்களோட சேர்த்து சில முக்கியமான வாக்குறுதிகளையும் பார்க்கலாம். நாடு முழுக்க சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்த தரவுகளின் அடிப்படையில அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் முன்னெடுக்கப்படும். பொருளாதாரத்துல நலிவடைந்தவர்களுக்கான 10% இடஒதுக்கீட்டுல எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாம மற்ற சாதியினரும் சமூகத்தினரும் சேர்க்கப்படுவார்கள். வேலை வாய்ப்பின்மை அதிகரிச்சிட்டதால மார்ச் 15, 2024 வரைக்கும் வாங்கிய கல்வி கடன்கள் வட்டியோட சேர்த்து தள்ளுபடி செய்யப்படும். அதற்காக வங்கிகளுக்கு அரசே நிவாரணம் அளிக்கும். மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இது குடும்பத்தோட மூத்த பெண்ணின் வங்கி கணக்குக்கு நேரடியாக அனுப்பப்படும். நீட் மற்றும் கியூட் தேர்வுகளை நடத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட கொள்கைகள் மாற்றப்படும். இந்த தேர்வுகளை விருப்பப்படும் மாநிலங்கள் மட்டும் நடத்தி கொள்ளும்படி மாற்றங்கள் செய்யப்படும். அல்லது உயர்கல்வி சேர்க்கைக்காக மாநிலங்கள் சொந்தமாக தனி நுழைவுத் தேர்வுகளை நடத்தி கொள்ள வழிவகை செய்யப்படும். இந்த ஐந்தும் தான் Congress கொண்டு வந்திருக்கக்கூடிய டாப் 5 திட்டங்கள். இதோட சேர்த்து சில முக்கியமான திட்டங்களும் இருக்கு. கல்வி நிறுவனங்கள்ல ஒடுக்கப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய வன்முறையை தட்டி கேட்கறதுக்காக ரோஹித் வெமுலா ஆக்ட் அப்படிங்கிற புதிய சட்டம் இயற்றப்படும். தன்பாலின ஈர்ப்பாளர்களுடைய திருமணத்தை அங்கீகரிக்க புதிய சட்டம் இயற்றப்படும்னு Congress இரண்டு முக்கியமான திட்டங்களை சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாம மாநிலங்கள் தங்களுடைய கல்விக் கொள்கையை வரையறுக்கக்கூடிய அந்த உரிமையை மதிச்சு புதிய கல்விக் கொள்கையில சில மாற்றங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு Congress உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. சுவாமிநாதன் கமிஷனுடைய பரிந்துரைப்படி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கப்படும். அதோட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழே பணிபுரிபவர்களுக்கான தினக்கூலி 400 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்னு Congress சொல்லியிருக்கு. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஐடியாவை ரிஜெக்ட் பண்றதா தங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கக்கூடிய Congress நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய வகையில லோக்சபா மற்றும் மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் எப்ப பதவிக்காலம் முடியுதோ அப்பதான் நடத்தப்படும் அப்படிங்கிற உறுதிமொழியை கொடுத்திருக்கு. நாடு முழுவதும் எதிர்ப்புகளை சந்திச்ச அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும் அப்படின்னும் GST திட்டத்துக்கு பதிலா GST 2.0 அப்படிங்கிற ஒரு புதிய திட்டம் சில மாற்றங்களோட கொண்டு வரப்படும்னு Congress உறுதிமொழி கொடுத்திருக்கு. ஜம்மு காஷ்மீருக்கு மறுபடியும் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னும், இது மட்டும் இல்லாம பிப்ரவரி 20, 2014 அன்னைக்கு சொன்னபடி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தும் புதுச்சேரிக்கு முழு மாநில அந்தஸ்தும் கொடுக்கப்படும் அப்படின்னு Congress உறுதிமொழி கொடுத்திருக்கு. சட்டத்தை ஆயுதமா பயன்படுத்தி ரைடு விடுறது, பறிமுதல் பண்றது, சொத்துக்களை முடக்குறது, நீண்ட காலத்துக்கு விசாரணை கைதியா வச்சிருக்கிறது, விசாரணையிலேயே கைதிகள் உயிரிழக்கிறது, இது மட்டும் இல்லாம குற்றம் சாட்டப்பட்டவருடைய வீடுகளை புல்டோசர் விட்டு இடிக்கிறது அப்படிங்கிற செயல்கள் எல்லாமே தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னும், கால வரை இல்லாம இன்டர்நெட்டை முடக்கி வைக்கிறதும் நிறுத்தப்படும் அப்படின்னு Congress சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து தேர்தல் பத்திர ஊழல், பொதுத்துறை நிறுவனங்களை விற்பனை செய்தது, PM CARES ஊழல் அப்படின்னு பல விஷயங்கள் பத்தி Congress ஆட்சி அமைந்ததும் விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு Congress உறுதிமொழி கொடுத்திருக்காங்க.